திருச்சிராப்பள்ளி மாவட்டம் PANJAPPUR-இல் 408.36 கோடி மதிப்பீட்டில் உலக தரத்திலான முத்தமிழறிஞர் கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தை இன்று கொடியசைத்து திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இந்த ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் தமிழ்நாட்டின் முதல் முழுமையான குடிநீர் சாதன வசதி கொண்ட பேருந்து நிலையம் என்ற பெருமையினை பெற்றுள்ளது. ஒரே நேரத்தில் 3200க்கும் மேற்பட்ட பேருந்துகளை கையாளும் திறன் கொண்ட இந்த பேருந்து நிலையம் இரண்டு நிலை அமைப்பில் பற்பல அதிநவீன வசதிகளுடன் அமைய பெற்றுள்ளது. இப்பேருந்து நிலையத்தில் 401 பேருந்து நிறுத்துமிடங்கள் உள்ளன. தரைத்தளத்தில் மப்சல் பேருந்துகளும் முதல் தளத்தில் நகர பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளது. இந்த பேருந்து நிலையத்தில் பெண்கள், ஆண்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கையர்கள் அனைவருக்கும் தனித்தனியான அதிநவீன கழிப்பறை வசதிகள் உள்ளன. கண்காணிப்பு கேமரா வசதிகள் மற்றும் பயணிகள் வசதிக்காக லிப்ட் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. திருச்சியின் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து இந்த ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தை இணைப்பதற்காக 9.8 கிலோமீட்டர் நீளமுள்ள இணைப்பு சாலை உருவாக்கப்பட்டுள்ளது. இதற்கு முதற்கட்டமாக 81.7 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. திருச்சி மக்களின் தேவையறிந்து உருவாக்கப்பட்டுள்ள இந்த பேருந்து நிலையம் அதன் முன்னோடி பேருந்து முனையமாக இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.